என் பெருமானார் சொல்வார்கள் ஆயிஷா உன் மீது நான் வைத்த அன்பு கயிற்றில் போட்ட முடிச்சு என்றார்கள் அன்னை ஆயிஷா மெய் போகிறார்கள் அப்படியானால் என்ன பொருள் கயிற்றில் முடிச்சு போட்டால் நாளுக்கு நாள் அது இருகும் அதுபோல் உன் மீது நான் கொண்ட அன்பு நாளுக்கு நாள் அது முடிச்சு எப்படி பலமாகிறதோ அதுபோல் அந்த அன்பு நாளுக்கு நாள் கூடும் அதெல்லாம் சொன்னான் ஒ ஜல பைனக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் அன்பையும் கருணையையும் அல்லா ஏற்படுத்தினான் ஒரு மனைவிக்கு கணவன் மீது அன்பை கணவனுக்கு மனைவியின் மீது அன்பை அல்லா ஏற்படுத்துகிறான் ஏன் அன்புதான் இந்த வாழ்க்கை குலாவில் போய் முடியாது பஸ்கல போய் முடியாது தலாக்கில் போய் முடியாது கணவனுக்கு மனைவி மீது அன்பில்லை என்றாலோ மனைவிக்கு கணவன் மீது அன்பில்லை என்றாலோ இது விவாகரத்தாகத்தான் போய் முடியும் காரணம் அன்புதான் இந்த வாழ்க்கையை ஆளுகிற சக்தி தான் நபிகள் நாயகம் செல்லு செல்லம் கயிற்றிலே போட்ட முடிச்சி ஆயிஷா என்றார்கள் நாளுக்கு நாள் இருக்கிட்டே போகும் விவகாரங்கள் வரலாம் கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம் மோதல்கள் வரலாம் அது வாழ்க்கையின் ரசனை சும்மாவே இருந்தா வாழ்க்கை போர் அடிக்கும் திடீர்னு ஒரு சண்டை மனைவிட்ட போட்டா அன்னைக்கு கொஞ்சம் வாழ்க்கை ரசனையா இருக்கும் அதெல்லாம் எப்படி இருக்கணும் ரசனைக்கும் ரசிப்பதற்குமாக இருக்க வேண்டுமே தவிர அது விவகாரத்துக்குரியதாக ஆக்கிவிடக் கூடாது என்கிறார்கள் இங்கு